जला देना।
यहाँ जोमेटो थोड़ी है कोई।
ஒரு தொழிலாளியின் உழைப்பை மதிப்பது என்பது மனித நேயத்தின் அடிப்படை. நம் வசதியான வாழ்க்கையின் பின்னால் வெயிலிலும் மழையிலும் பாடுபடும் அவர்களின் உழைப்பு மறைந்திருக்கிறது. எனவே அவர்களை இகழாமல் மரியாதையுடன் நடத்துவதும், அவர்களின் கண்ணியத்தை கலங்கப்படுத்தாமல் இருப்பதும், அவர்களை முடிந்த மட்டில் மகிழ்விப்பதும் ஒரு சமூகம் தனது நாகரிகத்தை வெளிப்படுத்தும் அளவுகோல். தொழிலாளியின் உழைப்பை மதிக்கும் மனப்பான்மை வளர்ந்தால் சமத்துவம், ஒற்றுமை, சமூக நீதி வலுப்பெறும். இதனை உணர்ந்தவர்களாக தொழிலாளி ஒருவரை மதித்து அவரை மகிழவும் நெகிழவும் செய்துள்ளனர் ஒரு குடும்பத்தினர். டெலிவரி ஊழியர் ஒருவர் ஒரு வாடிக்கையாளரின் வீட்டிற்கு வந்து ஆர்டரை வழங்க காத்திருந்தார். கதவை திறந்து பார்த்த வாடிக்கையாளர் ஆர்டரை வாங்குவதற்கு பதிலாக டெலிவரி ஊழியரை வீட்டிற்குள் வருமாறு அழைத்தார். தயக்கத்துடன் உள்ளே போன டெலிவரி ஊழியரை அங்கிருந்த ஒரு சிறிய செலிப்ரேஷன் செட்டப்புக்கு வீட்டுக்குள் இருந்த மற்றவர்கள் வரவேற்றார்கள். டீபாய் மீது ஒரு கேக் வைக்கப்பட்டிருக்க அதன் மீதிருந்த மெழுகுவர்த்திகள் ஏற்றப்பட்டன. கைகள் கைத்தட்டலில் ஒன்று சேர்கின்றன. வீட்டுக்குள் இருந்தவர்கள் ஹாப்பி பர்த்டே பாடலை வீடெங்கும் எதிரொலிக்க பாடுகிறார்கள். வழக்கமாக வரும் அந்த டெலிவரி பாய்க்கு அன்று பிறந்த நாள் என்பதை ஏற்கனவே அறிந்து வைத்திருந்த அந்த குடும்பத்தினர் அவருக்காக இந்த சிறு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். வாடிக்கையாளரின் இந்த திடீர் செயலை எதிர்பாராத டெலிவரி ஊழியர் ஆரம்பத்தில் அதிர்ச்சியுடன் காணப்பட்டார். கொண்டாட்டத்தின் போது அந்த குடும்பத்தினரின் கருணை செயலால் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் அமைதியாக உட்கார்ந்திருந்தார். சில நிமிடங்கள் கழித்து குடும்பத்தினர் அவரை உற்சாகப்படுத்தி மெழுகுவர்த்திகளை ஊதி அணைக்கச் சொன்னார்கள். டெலிவரி பாயிடம் அந்த குடும்பத்தினர் தாங்கள் இந்த செயலை விளம்பரத்திற்காகவோ அல்லது சமூக ஊடக கவனத்திற்காகவோ செய்யவில்லை என உறுதியளிப்பதை காண முடிகிறது. இந்த தருணம் தனிப்பட்டதாகவும் நிஜமானதாகவும் இருக்க வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டு காட்டி அவரது ஜொமேட்டோ ஜெர்சியை கூட கழற்றுமாறு அவர்கள் கேட்கிறார்கள். அந்த குடும்பத்தினர் டெலிவரி ஊழியரை மகிழ்வித்த இந்த செயல் இணைய பயனர்களிடையே நேர்மறையான கருத்துக்களை பெற்று வருகிறது.